அனைவருக்கும் அருள் சரவணனின் அன்பு வணக்கங்கள். நம்மளுடைய சேனலோட முதல் நோக்கம் வந்து உடல், ஆத்மா, மனம் இந்த மூணுத்தையும் செம்மையாக வச்சுக்கிறதுக்காகவும் அதை எந்த அளவுக்கு அரவணைச்சு போகணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனலே ஆரம்பித்தது. பல நாள் அஸ்ட்ராலஜி பற்றி போட்டிருக்கோம், மோட்டிவேஷன் பற்றி போட்டிருக்கோம். இப்போது நம்மளுடைய பாட்டிமார்கள் பண்ண வீட்டு வைத்திய குறிப்புகள் மாதிரி சின்ன சின்ன நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி நம்மளை க்யூர் பண்ணிக்கலான்றதுக்கான ஒரு சின்ன இதுதான். இதில் முதல்ல அருகம்புல். அருகம்புல்னும் போதே நமக்கு விநாயகருடைய ஞாபகம் வரும். அருகம்புல் ஒரு நல்ல ரத்த சுத்தி, எந்த வித தோல் நோயும் சரி, கொலஸ்ட்ராலுக்கும் சரி, சர்க்கரை நோய்க்கும் இந்த அருகம்புல் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா கழுவி இடித்து சாறு எடுத்து தினமும் வெறும் வயிற்றில் நம்ம குடிச்சிட்டு வந்தாலே அதுவே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இது உடல் வெப்பத்தை போக்கும். சூட்னால் வரக்கூடிய சிறுநீர் எரிச்சல் அதை சரிப்படுத்தும். அருகம்புல் சாறை வந்து காயம் பட்ட இடத்துல நம்ம பூசி வந்தோம்னா அதில் இருக்கக்கூடிய ரத்தம் வர்றது நிற்கும், அந்த புண் வந்து சீக்கிரம் ஆறும். ஒரு கைப்பிடி அருகம்புல்லுடன் விரல் மஞ்சள் சேர்த்து அரைச்சி சொறி சிரங்கு வேர்க்குரு இதெல்லாம் தடவுனோன்னா அது சீக்கிரம் குணமாகும். ஒரு கிளாஸ் தண்ணீரில் அரை கைப்பிடி அருகம்புல் கூட ஒரு நாலு மிளகு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை இருபது முதல் நாற்பது நாட்கள் வரை ஒரு வேளை மட்டும் அருந்திட்டு வந்தோன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். இந்த அருகம்புல் வந்து முகத்தை கூட வசீகரிக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அருகம்புல் கூட வெண்ணெயை கலந்து மை போல் அரைச்சி இதை வந்து குடிச்சிட்டு வர வர ஆரோக்கியம் மேம்படும்னு சொல்கிறாங்க. அதனால் இதையும் பயனடைங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.